நேற்று ஆக்சுவலாக என்னை காரே கழுவ சொல்லலை, கடையில் போய் கம்பெனியில் போய் கழுவிட்டு வா மக்சலாம்பாங்க. அரபுல துணி துவைக்கிற கடை எல்லாத்துக்கும் மக்சலாம்பாங்க, காரு கழுவுறதுக்கும் மக்சலா. இதுயா பயப்படாம. ஓகே,
சூடாக பிக்க தெரியாதா? இப்படி பிக்கணும், சூடாக வைக்கணும். கன்னத்தில் வச்சாலும் சுடக்கூடாது.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மேடத்தெல்லாம் கொண்டு போய் கடற்கரையில் விட்டுட்டு இந்த நடுப்பொண்ணை கூட்டிகிட்டு காஃபி எல்லாம் சாப்பிட்ற ஹோட்டலு, காஃபி கடை, இது மாதிரி பின்னாடி பார்க்கிங் இல்லாமல் பின்னாடி அலைஞ்சிட்டு இருக்கேன். எல்லாம் இந்த வண்டியில் ஒன்றா உட்காந்தனால வீடியோவே எடுக்க முடியல நண்பா. ஃப்ரண்ட் சீட்டு எல்லாத்துலேயும் ஆளுங்க. பின்னாடி இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. முன்னாடி தான் காப்பி கடை, அவ்வளோ கூட்டம், செம்ம நெரிசல். இந்த தெருவே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கேன். பார்க்கிங் கிடச்சா வீட்டுக்கு போகிறாந்தா போ, அப்புறமேல கூப்பிட்றேன்னு. இந்த பொண்ணு கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும், அதனால நின்று கூப்பிட்டு போயிடுவோன்ட்டு ஏ வண்டியை வந்து போடுவோன்ட்டு போடுறேன். பின்னாடி இதுலேயே போட்டலாமா? இங்கே போட்டுக்குவாங்க. நான் போனால் வண்டி சான்ஸே இல்லை பார்க்கிங். இதுக்குள்ளே மண்ணில் அப்படியே போட்டுட்டு ஃப்ரீயாக நிற்கலாமான்னு பார்க்குறேன். மண்ணில் அவ்வளோ வண்டி நிற்கிது. ஏ அப்பா, சரியான வண்டி, கரெக்டாக லாக் பண்ணிட போகிறாங்க. சரி, உள்ள ட்ரை பண்ணுவோமா? இருங்க, ட்ரை பண்ணிட்டு வரேன்.
ஏகப்பட்ட டிரைவர்ஸ் நிற்கிறாங்கப்பா. இது பிள்ளையெல்லாம் முழுக்க முழுக்க டிரைவர் அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. பாருங்க, எல்லாம் வண்டி சுற்றி சுற்றி போயிட்டு தான் வந்துக்கிட்டு தான் இருக்கு. ஷே, பயந்துட்டேன்ப்பா. பூனை வேற பாயுதியா குப்பை தட்டிலேருந்து, நாத்த தாக முடியல. ஓகே நண்பர்களே, அப்புறம் அதான் நின்று நிற்கிறேன். காரை இங்கே போட்டேன் குப்பை தட்டிக்கு பக்கத்தில், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். குப்பை தட்டிக்கிட்டே வந்தோன்னா பூனை நல்ல வேலை நம்ம மூஞ்சி மேலே பாஞ்சிருக்கோம். அந்த பாருங்க திருப்பி ஏறுது. ஏய் என்ன நீ என்ன பண்ணுற? ஆ ஏ ஓடாமல் நிற்கிறியா பயப்படாமல்? ஓகே, என்ன என்ன வேணும் உனக்கு? சாப்பாடு இருக்கா இல்லையா? ஆ பூனை ஒரு மாதிரி சாம்ப கலரில் அழகாக இருக்குது. ஓகே, வெயிட்டிங்கில் இருப்போம். பொண்ணு இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் எப்படியும் ஒரு அரை மணி நேரம் இல்லை கூப்பிடும். என்ன பண்ணுதுன்னு தெரில. சரி, கொஞ்ச நேரம் உங்கள்கிட்டலாம் சொல்லிவிட்டு, நேற்று அப்புறம் அந்த கார் கழுவுற விஷயத்தை பற்றி சொல்லும் போது, நேற்று ஆக்சுவலாக என்னை காரே கழுவ சொல்லலை, கடையில் போய் கம்பெனியில் போய் கழுவிட்டு வா மக்சலாம்பாங்க. அரபுல துணி துவைக்கிற கடை எல்லாத்துக்கும் மக்சலாம்பாங்க, கார் கழுவுறதுக்கும் மக்சலா தான். மௌத்த இறந்த பிறகு கழுவுற இடத்துக்கு பேரும் மக்சலா தான். அது அதுக்கு ஒரு பேர் வச்சு சொல்லுவாங்க. அந்த கடையில் தான் போய் கழுவ சொன்னாங்க. நான் தான் வேஸ்ட்டாக எதுக்கு ஐம்பது ரூபா செலவாகும், சும்மா இந்த வண்டி தானே நாமளே கழுவிடலான்னு கழுவுறேன். என்கிட்ட சொல்லவே இல்லை. இருந்தாலும் அந்த அலட்சியமாக அவங்க நம்ம வண்டியாக இருக்கும்போது நம்ம அப்பப்போ திறந்து பார்ப்போம், இவங்க வண்டியாக இருக்கும்போது திறக்க முடியல. திடீர்னு திறக்கும் போது அவ்வளோ குப்பையாக இருக்கும்போது அவங்க சொல்லும் போது நம்ம அந்த டைம் குளிச்சு கிழிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். அந்த டயத்தில் கழுவுன்னு சொல்கிறதுனால அப்படி ஒரு இதில் சொன்ன நண்பா, வேற ஒன்றும் இல்லை. எப்போ வேணுமோ கழுவுறதான், கழுவுறதோட வேறு வேறு வேலை ஒன்றும் கிடையாது.
நான் கழுவ முடியாதுன்னு சொன்னாலும் என்னை போய் கேட்க போகிறதில்ல. மேடமோ யாரோ இப்போ வேணால் கழுவ முடியாது, நாளைக்கு தான் கழுவுவேன், நான் குளிச்சு கிழிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டேன் அப்படின்ட்டு ஆ அந்த மாதிரி சொல்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது எனக்கு. இருந்தாலும் சொன்னாங்களே இந்த டயத்தில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி செய்கிறோம். செய்கிறதுனால வேலை அலுப்பு தட்டிடுச்சு, உன்னால் வேலை காசு சம்பளத்துக்கு வந்திருக்க அதுக்கு வந்திருக்கெல்லாம் கேட்டாங்களே, அவங்க என்ன வேலை சொன்னாலும் கேட்க தான் போகிறோம். இதுக்குன்னு ஒரு நேரம் டைம் இருக்குல்ல. அதுக்கப்புறம் நம்ம கழுவிட்டு கிழுவிட்டு போய் வண்டியில் ஏறோம்னு வச்சுக்கோங்க, வேர்வை நாத்தம் தாங்க முடியாது, வண்டியிலே உட்கார முடியாது, சென்ட் எடுத்துகிட்டு போய் அடிப்பாங்க. அதனால தான், வேற ஒன்றும் இல்லை நண்பா. எப்போ பார்த்தாலும் வேலை இவங்கள்ட்ட இருக்கிற முடிக்க நானும் கரெக்டாக இருந்து நடந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு பர்ஃபெக்டாக போகணுன்னு தான் நினச்சி இருக்கிறேன் நண்பா. புரியுதுங்களா? அவங்கள குறை சொல்கிற அளவுக்கு நான் வச்சிக்க மாட்டேன். கழுவ சொன்னாங்களா கழுவிட்டேன். உங்கள்கிட்ட சொல்லி புரியுறேன் இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு கஷ்ட நஷ்டத்தை சொல்கிறேன். அதுக்கு தானே வீடியோ போடுறோம். நல்லது நடந்தாலும் சொல்கிறேன், கெட்டது நடந்தாலும் நான் முழுக்க முழுக்க மற்ற சேனல் மாதிரி குறை சொல்லியே பேசுனேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு நல்லாவே வியூஸ் போகும். நான் டெய்லி போட்டு ஐயாயிரம் கே சி அஞ்சு கே ஆறு கே ஏழு கேன்னு எனக்கு போச்சு தான் நான் குறை சொல்கிற வீடியோ. அன்றைக்கி நான் உண்மையாக கஷ்டப்பட்டிருக்கேன், அதை குறையா சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் நல்ல ஃபீலு நல்ல இது அப்படி தான் நான் பேசியிருக்கிறேன். அந்த மாதிரிலாம் நான் டெய்லி பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை நண்பா. என்ன நடக்குதோ அதை அப்படியே நான் வீடியோவில் சொல்கிறேன், அவ்வளோதான். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஓகே. இங்கே நிறைய ஆளுங்க வரும்போது எனக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது, வெயிட் பண்ணுங்க.
நம்ம ஊர் மாதிரி ஐஸ்கிரீம் வண்டி இதெல்லாம் பீச்சில் பார்க்கலாம்ல இந்த மாதிரி. கிளம்பிட்டேன். அடுத்தது பெரிய பொண்ணை கூட்டிகிட்டு ரெட்சி மால் போனோம். ஏன் பெரிய பொண்ணாக வண்டி ஓட்டிகிட்டு போகாது, ஏன்னா அது தெரிக் மலிக் ரோடு, ஹெவியான கா கார் வரும்ன்ட்டு நம்மளை போக சொல்லிட்டாங்க.
So two hours.
கூட்டிகிட்டு போகணுமா?
But like an hour.
இப்போ பொண்ணை கூட்டிகிட்டு போயிடறேன்.
It's eight forty.
நடு பொண்ணை வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வரும், அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் அங்கே விட்டுட்டு வரணும். நைட் நம்ம கூட கூப்பிடுமா இல்லை பொண்ணை ஃப்ரெண்ட்ஸோடு வந்துருமா என்னங்கிற விவரம் எனக்கு தெரியாது நண்பா. இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்கேன், நம்ம ஏரியாக்குள்ளே தான்.
When did you send it?
அப்படியே இதுவும் இந்த ஏரியாலையும் ஒரே காஃபி கடை, ஐடி கம்பெனிங்க.
TikTok?
காலையெல்லாம் இங்கெல்லாம் ஃபுல்லாக வண்டி நிற்கும், அவ்வளோ வண்டிங்க.
Ah, اه ما كنت بعتها لي في المطعم.
இந்த இது பாருங்களேன், உகாண்டாவில் உள்ள மரம் மரம் விற்கும்ல மரம், உகாண்டா மரம்ன்ட்டு பெரிய மரம்.
I didn't just send. So I didn't see.
இதெல்லாம் காஃபி கடை. இது ஃபுல்லாக அவ்வளோ வண்டி இந்த சைடு.
I
இங்கே பாருங்களேன், இங்கெல்லாம் நிறைய கூட்டம், நிறைய காஃபி கடை ஆயிடுச்சு.
I
அவ்வளோ இது கூட்டம். இங்கே பாருங்க எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு. போப்பா போப்பா எப்பா.
دحين I'm on my way.
இதெல்லாம் இங்கே பார்த்துங்க, எவ்வளோ லேடிஸு. இது எங்கே பார்த்தாலும் காஃபி கடை. வெளிநாட்டில் அதுவும் சவுதியால் காஃபி கடை வச்சிங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம்ப்பா.
I'm gonna be quiet, so tell me
உண்மையிலேயே செம்ம கூட்டம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த காஃபி இருக்கணுமா என்னன்னு தெரில. ஒவ்வொரு கடையிலையும் இரநூறு பேர் நிற்கிறான் சாயந்தரத்தில். நைட்டு ப ஒரு மணி ரெண்டு மணி முடிக்குமே.
عادي.
அவ்வளோ கூட்டமாக நிற்கிது. வைஃபையா இல்லை என்ன இல்லை பொம்பளை ஆம்பளை எல்லாம் ஒன்றா உட்காந்து குடிக்கிறனாலயா என்ன விஷயம்னு எனக்கே தெரில. ஓகே நண்பா, வீட்டுக்கு போயிட்டு அந்த பொண்ணு வந்தோன்னா ரெட்சி மாலில் விட்டுட்டு வரேன் உங்கள்கிட்ட லைனில். சாப்பிட வந்திருக்கோம். பிரியாணி கடை, ஆறு ரூபா பிரியாணி. எத்தனை பேர் பார்த்துட்டீங்க வாங்குனீங்க? இந்த கடை தான் லொக்கேஷனை வீடியோ பார்த்துங்க. இந்த கடை பேர் அடிச்சுங்க. இல்லை இல்லைப்பாவா, இந்த இதை காட்டவே இல்லை. இப்போ நாங்கள் பிரியாணி சாப்பிட போல. மெயின் விஷயம் நாங்கள் அதில் ரொட்டி அந்த சென்னா இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட போகிறோம். பிரியாணி சாப்பிடல. ஆ லைட்டாக பசிக்குது, லைட்டாக பசிக்குதுன்னு சாப்பிட போகிறோம். இல்லைண்ணா என்ன நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்களா ரெண்டு வாட்டியே? எப்பா மூஞ்சே தெரிலங்க, இப்படி காமிச்சாதாங்க பளிச்சுட்டு இருக்கு மூஞ்சி. கசீம், ஆமாம் கசீம்லேருந்து வந்துட்டாரு ஊருக்கு. ஜித்தாவுக்கு வந்தாச்சு ரெடியாகி. ஓகே, எல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. உள்ளே போய் காட்டுவோம் வாங்க. ம் ம் பானிபூரி தான் இருக்கு. அன்னைக்கே பார்த்துட்டேன் பானிபூரி இந்த கடையில் இருக்குன்னு. ஸ்வீட் இருக்கு, இந்தியன் ஸ்வீட் இருக்கு, எல்லா ஸ்வீட் இருக்கு, பானிபூரி இருக்கு. பக்கத்து கடை ஸ்வீட்டு கடை, நம்ம ஊர் ஸ்வீட்டு மாதிரி பங்களாதேஷ் ஸ்வீட்டு எல்லாம் பாகிஸ்தானி ஸ்டைலில் இருக்கு.
அசிலி பாகிஸ்தானி நிராலயா சுட்டியா பேரு பொரிய நிராலயா
ஆமா ஆமா உண்மைதான். ஆ தெரியும் அன்ச ஃபைசலே, ஆனா மற்றவங்களுக்கு தெரியாதுல்ல. நம்ம ஆளுங்க அந்த அளவுக்கு. நேத்து பால் குடிச்ச முடிக்க லொக்கேஷன் கேட்டிருக்காங்க தெரியுமா? ஓ நேற்று பால் குடிச்சதெல்லாம் லொக்கேஷன் கேட்டிருக்காங்க பா.
அப்படியா?
ஆமா ஆமா, பால் குடிக்கணுன்ட்டு.
நல்லாமா
சலாமா அல் சலாமா, அந்த கடை பேர் லொக்கேஷன் வைக்கணும் போவா.
வச்சிரும் வச்சிரும்.
ஓகே ஓகே, உள்ள போங்க உள்ள போங்க. பிரியாணி ஒன்று சாப்பிட்றேங்கிறாரு அண்ணன்.
நான் கேட்கல பிரியாணி, நான் கேட்கல ரொட்டி.
இன்னொரு ஆள் கேட்டுச்சியா? சாரியா.
ஆமா, ஆ ஆளை சொல்லு, வேற மாத்திக்க.
பீஃப் பிரியாணி அதோட சிக்கன் இது வெஜிடபிள் மிக்ஸு.
வெஜிடபிள் கறி, கறி.
ஒரு ரொட்டி தான் சாப்பிட்லான்னு வந்தோம் பிளானிங்கு. இதெல்லாம் சாப்பிடுவோம். இதுவும் எல்லாம் ஆறு ரியல் தான். இந்த பிளேட்டு பெருசு, கொஞ்சம் சின்னதுக்கு எட்டு ஒம்போதுன்னு டிஃப்ரெண்ட் இருக்குது ரேட்டு. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதே ஆறு ரியலில் ஒரு ஆள் வந்தீங்கன்னா ஈஸியாக முடிச்சுட்டு போயிடலாம் ரொட்டியும் சேர்ந்து. அதே கடை ஆறு ரூபா பிரியாணி கடை இல்லையே. வந்தோடனே காட்டுவோம் கொஞ்ச நேரம். பஸ்
இது
நைட்டு
சட்னி
சட்னி வருங்க, பீப்புங்க
பீஃபுக்கு
என்ன இது?
பீப்பு.
பீஃபு கேட்டால காமிச்சலையா?
எப்படி இருக்கு?
மதியானம் பிரியாணி, இப்போ பிரியாணியா, ரொட்டி தான் முடியும்.
ம்.
சூப்பராக. இது பீஃப் பிரியாணி பத்து ரூபா. ஒரு ஆள் தாராளமாக சாப்பிடலாம். ம்
குறைக்குதா?
ம் எட்டு ரியலு இந்த இது. நாங்கள் மூணு பேர் சாப்பிட போகிறோம். ரொட்டி கரம் நெய்ய. ம் ஆ ஏ கரம் மேது ஏ ஆ கரம் தே. சரியில்லைப்பா.
சூடாதான்.
ம் சூடாக பிச்சாதான் ரொட்டி கொஞ்சமாச்சும் போகும், இல்லைன்னா போகாது. நாங்கள் நாற்பது வருஷமாக ரொட்டி தான் தின்றுருக்கோம்.
இது இது வந்து மிக்ஸ்டு வெஜிடபிளா?
ஆ மிக்சடு
இது என்ன போவா?
அது கெஞ்சா.
கிஞ்சா, கஞ்சா கிடையாது, கிஞ்சா.
அது மிக்சிடாங்க.
ம்
இப்போ பெப்சி மாதிரி இருக்கிறது தானே? எனக்கு செவனப் மாதிரி இருக்கிறது வேணும், கோலா மாதிரி இருக்கிறது வேணாம்.
போலாம்.
ம் ஓகே. இதுக்கப்புறம் அந்த ரொட்டி வந்தோன்னா இந்த ரொட்டியோட சாப்பிட்றோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. யாரு நீ ஒன்றுயா?
சொல்லியா?
ம்
எப்படி இருக்கு?
காய்கறியெல்லாம் திங்க வைக்கிறீங்க. மீனான மாதிரியே இருக்கு, பழைய மீனான மாதிரியே இருக்கு. ஓகே தான். ரொட்டி சூடா பிக்க தெரியாதா? இப்படி பிக்கணும், சூடா வைக்கணும். கன்னத்துல வச்சாலும் சுடக்கூடாது.
எடுத்து வைக்கவா?
சரியா? ஓகே. ம் நண்பா சாப்பிட்டு இப்படிட்டு இப்போ தான் வந்தோம். நைட்டு ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கும் ஒரு சாய் கடை இருக்கும், அங்கெல்லாம் போய் சாய் குடிச்சிட்டு சாய் கடை அப்புறமேல ஒரு வாட்டி உங்களுக்கு காட்டுறேன். எப்படின்னா பொண்ணை நான் கொண்டு போய் ரெட்சி மாலில் விடலை. பொண்ணு கேட்டுச்சு வன் ரோடு எப்படி டிராஃபிக்காக இருக்காண்டுச்சு. டிராஃபிக் அந்த அளவுக்கு இல்லை இன்னைக்கு அப்படின்னா அப்போ நானே போய்க்கிறேன், ஏன்னா அந்த இடம் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும், மலிக் ரோடுன்னு சொல்லிட்டு அவ்வளோ டிராஃபிக் இருக்கும். அதனால் அந்த டிராஃபிக்கில் நானே போய்க்கிறேன், ஓட்டி பார்க்குறேன் அப்படின்ட்டுச்சு. இதுக்கு இதுக்கு முன்னாடி நிறைய இடத்துக்கு இதோட தூரமாக போயிருக்கேங்க. இது இந்த ரோட்லேயே போனால் அவ்வளோ தூரம் டிராஃபிக் இல்லை. அந்த ஊர் எப்படின்னா அந்த தெருக்கு மாளிகைங்கிறது செம்ம கூட்டமாக இருக்கும், ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு புரியுதுங்களா? அதனால் இன்னைக்கு நானே ஓட்டுறேன், நானே போகிறேன்டுச்சு. சரி ஓகே, உன் விருப்பம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போகிறாந்தா போ அப்படின்னேன். இது முடிக்கும் ஃபோனு ஈனு வரல, அலமதுல்லாம் நல்லபடியாக ஓட்டி நல்லபடியாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் பொண்ணு. ஓகே அப்படின்ட்டு நாமளும் சாப்பிட போய் சாப்பிட்டு விட்டுட்டு பன்னெண்டு மணிக்கு தான் அன்சாரி கடையை பூட்டுவாங்க. பூட்டினதுக்கப்புறம் வருவோம். அப்படியே பொறுமையாக போய் எல்லாருமா சாப்பிட்டுட்டு எல்லாம் வராது. ஸ்கூல் இல்லைங்கிறனால இந்த டெய்லி இந்த டயத்துக்கே தூங்குறேன். இதே நார்மல் டைம் வந்தால் டெய்லி இப்படி இருக்காது, வியாழக்கிழமை ஒண்டி தான் போவேன். இப்போதைக்கு நான் அந்த மாதிரி செய்யலை, வேறு ஒன்றும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஒரு நாலு நாளைக்கு ஸ்கூல் இருக்குன்னு நினைக்கிறேன். தம்பி காலேஜ் பையனுக்கு குட்டியும் இருக்குது, அவனை கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் லீவு தான் ரெண்டு மாதத்துக்கு. அதுலேருந்து டோட்டலாக ரெண்டு மாதமா இல்லை ஐம்பது நாளாக ஐம்பத்தஞ்சு நாளாக இதை கழிச்சு வருமா பாக்கி என்னங்கிறது எனக்கு விவரம் தெரியாது. இருந்தாலும் அதில் டியூட்டி ஒரு நாலு நாளைக்கு ஸ்கூல் இருக்குது. அதுக்கப்புறம் டெய்லி பகலில் நம்மளுக்கு டியூட்டியே வராது, சாயந்தரத்துக்கு மேலே தான் டியூட்டி. ஸ்கூல் இல்லைன்னா இந்த வீடு ரொம்ப பர்ஃபெக்டான வீடு. இப்போ காரு பெண்களுக்கு வந்துருச்சுன்னா கூட ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னும் ஒரு பொண்ணு கார் ஓட்ட ஆரம்பிச்சிச்சு, அடுத்தது இன்னும் அந்த பொண்ணும் கொஞ்சம் நாளில் வாங்கி வைக்கும். கொஞ்சம் சின்ன பொண்ணாக இருக்கனால வாங்காமல் இருக்குது. காலேஜ் இப்போ போக போகுது, காலேஜ் ரெண்டு ஸ்கூலாக மாறுது. ஒரு பிள்ளையோட டென்ஷன் நமக்கு குறைஞ்சிரும். ஸ்கூல் ஓப்பன் பண்ணும்போது நமக்கு தெரியும் கார் வர்றது வராது. கார் வருதுன்னு கன்ஃபார்மாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா பார்ப்போம் இன்ஷால்லா. இன்னும் ஒரு வருஷம் இங்கே ஓட்டணும். ஓட்டிட்டு நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ்னு போகணும். இங்கேயும் எந்த ஃபைனும் இல்லாமல் எல்லா கடனும் யாருக்கு கொடுக்க வேண்டியது, இங்கே வாங்கினது போனது எல்லாம் கொடுத்துட்டு நல்லபடியாக எப்படி வந்தோமோ அதே மாதிரி நல்ல பேரோட போகணும். அது ஓகேங்களா? ஓகே, நீங்கள் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பா, பாய்.